வணக்கம் நண்பர்களே, நம்மள பாதிக்கிற முக்கியமான மன அழுத்தம் ஒன்று தீய நினைவுகள். இந்த தீய நினைவுகள் நம்ம வாழ்க்கையையே மாற்றிடும், நம்மை முன்னேற முடியாமல் நிறுத்தும். இந்த வீடியோல தீய நினைவுகளை குறைக்க பத்து பயனுள்ள வழிகள் பற்றி பார்ப்போம். வீடியோவை கடைசி வரை பாருங்க, உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றம் வரும். ஒன்றாவது, விழிப்புணர்வுடன் கவனிப்பு. தீய எண்ணங்கள் வந்தா உடனே அதுல மூழ்கி விடாதீங்க. அந்த எண்ணத்தை அவதானிச்சு பாருங்க. இது ஒரு எண்ணம் தான்னு உணருங்க. நம்ம தலையில தோன்றும் ஒவ்வொரு எண்ணமும் நம்மால கட்டுப்படுத்த முடியாது. ஆனா நம்ம எதிர்வினைய கட்டுப்படுத்தலாம். வழி, தினமும் பத்து நிமிஷம் தியானம் செய்ய முயலுங்க. இரண்டாம், எழுதுதல். தீய நினைவுகள் வந்தா அத மனசுல வச்சுக்காம எழுத ஆரம்பிச்சிடுங்க. எழுதும் போது அந்த எண்ணம் வெளியே வரும். நீங்க அத பார்வையாளர் மாதிரி பார்க்க ஆரம்பிக்கிறீங்க. வழி, இன்றைய மனநிலைன்னு ஒரு டைரி பக்கமாவது எழுதி பாருங்க. மூன்றாவது, பாசிட்டிவ் துணைவர்களை தேடுவது. நம்ம சுற்றம் பார்த்தா நம்ம என்ன மாதிரி இருக்கோம் என்பது தெரியும். நீங்க தீய எண்ணங்களால போராடுறீங்கன்னா உங்களை ஊக்கப்படுத்துற நல்ல நண்பர்கள் கூட சேருங்கள். வழி, வாரத்திற்கு ஒரு முறை உங்களை ஊக்கப்படுத்தும் நண்பருடன் நேரம் செலவிடுங்கள். நான்காவது, உடற்பயிற்சி. உடல் ஆரோக்கியமா இருந்தா மனமும் சுறுசுறுப்பா இருக்கும். ஏரோபிக்ஸ், யோகா, நடை ஏதாவது ஒன்று செய்ய ஆரம்பிங்க. இவை நம்ம மூளையில் உள்ள நெகட்டிவ் எண்ணங்களை குறைக்கும் ஹார்மோன்களையே சமநிலையில் வைக்கும். ஐந்தாவது, தகவல் விலகல். சில நேரம் நாம் பார்க்கும் சினிமா, சீரியல், செய்திகள் கூட நம்ம நினைப்பை பாதிக்கலாம். தீய விஷயங்களை மட்டும் காட்டும் ஊடகங்களை ஒதுக்குங்க. வழி, தினமும் ஒரு மணி நேரத்துக்கு மொபைல் விட்டு விலகி இருக்க முயலுங்க. ஆறாவது, ஒப்பீட்டில் இருந்து விடுதலை. அவங்க எவ்வளவு சம்பாதிக்கிறாங்க, யாருக்கு என்ன வண்டி, யாருக்கு என்ன வீடு, இப்படி ஒப்பிடுறது நம்மளையே குறைவாக உணர வைக்குது. வழி, ஒவ்வொரு நாளும் உங்க சிறு வெற்றிகளை எழுதுங்க. ஏழாவது, தன்னை பற்றி பேசிக்கொள். உங்களுடைய உணர்வுகளை நம்பத்தகுந்த நபரிடம் பகிர்ந்துக்கோங்க. பொதுவா பேசாம பேசாம மனசுல வச்சுக்கிறோம், அதான் தீய எண்ணமா மாறுது. எட்டாம், மன உறுதி கட்டமைப்பு. நம்ம மனசு ஒரு எலும்பு மாதிரி, பயிற்சி கொடுத்தால்தான் வலிமையா இருக்கும். நீங்க தினமும் உங்களை உற்சாகப்படுத்துற வார்த்தைகள் சொல்லுங்க. வழி, நான் சிரமங்களை கடக்கக்கூடியவன் சொல்லும் பழக்கம். ஒன்பதாவது, சிறிய இலக்குகள். நம்ம வாழ்க்கையில ஒரு நோக்கம் இருக்கும் பொழுது மனசு தீய எண்ணங்களுக்கு இடம் கொடுக்க மாட்டேங்குது. ஒரு பெரிய இலக்கத்துக்காக சிறிய ஸ்டெப்ஸ் போடுங்க. பத்தாவது, உதவி தேடுங்கள். மிகவும் தீவிரமான தீய நினைவுகள் இருந்தா மனநல நிபுணர் உதவிய தவிர்க்காதீங்க. அது நல்லது இல்லேன்னு நினைக்க வேண்டாம். உங்கள் மனநலமே உங்கள் வாழ்க்கையின் அடித்தளம். இப்ப நீங்க இந்த பத்து வழிகளை தெரிஞ்சீங்க.
அத தினசரி வாழ்க்கையில கடைபிடிக்க தான் முக்கியம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு தேவையான மனநலம் சார்ந்த விஷயங்கள் பற்றி தொடர்ந்து பேச போறோம். நன்றி, சந்திக்கிறோம் அடுத்த வீடியோவில.